வணக்கம் மக்களே, இந்த வீடியோ பதிவில் மூன்று முத்தான யோகங்களை பற்றியும் அந்த யோகங்கள் மிதுனராசிக்கு என்னென்னலாம் பலன்களை கொடுக்க போகுதுன்றதையும் பார்ப்போம். வீடியோவை முழுமையாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா வீடியோவை முழுமையாக பார்த்தா தான் உங்களுக்கு நான் என்ன சொல்கிறேன்றது புரியும். ஜோதிடன்றதே எதிர்காலத்தை கணிக்கிறது தான். நம்ம வாழ்க்கையில் என்ன என்னெல்லாம் இன்ப துன்பங்கள் எப்போல்லாம் நடக்க போகுது அப்படின்றத முன்னக்கூடியே தெரிஞ்சுக்கிறது தான் ஜோதிடம். சரி, அப்படிப்பட்ட இன்ப துன்பங்கள் நம்மளுக்கு எப்போ வரும்னு தெரிஞ்சாலுமே அந்த இன்ப துன்பங்களை நம்ம கடந்து தான் வரணும். அதில் இருந்து நம்ம தப்பிக்க முடியாது. அதை எல்லாமே நம்ம ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். நம்மளால் ஒன்று மட்டும்தான் செய்ய முடியும். அந்த துன்பங்கள் எப்போ வருமோ அப் அதுக்கு முன்னாடி நம்ம மனதளவும் உடலளவும் நம்ம தைரியத்துடனும் தன்னம்பிக்கையுடனும் அந்த துன்பங்களை எதிர்கொள்கிறதுக்கு நம்ம தைரியமாக இருக்கணும். சரியா? அப்படிப்பட்ட துன்பங்கள் நம்ம வாழ்க்கையில் எப்போ வரப்போகுது அதை முன்னக்கூட்டியே தெரிஞ்சு வச்சுக்கிறதுக்கு கூட இறைவனோட அருளும் அனுகிரகமுமே நம்மளுக்கு தேவைப்படுது. அதுக்கு தான் ஜோதிடமே. அப்படிப்பட்ட ஜோதிட தகவல்களை சொல்லும் போது நீங்கள் கண்டிப்பான முறையில் முழுமையாக கேட்கணும், ஸ்கிப் பண்ணாமல் கேட்கணும். சரியா? சரி, இப்போ வாங்க நம்ம அந்த யோகங்களை பற்றி பார்ப்போம். மூன்று முத்தான யோகங்கள் அப்படின்னா ஃபர்ஸ்ட் நம்ம திரிகிரக யோகம் அப்படின்ற யோகத்தை பற்றி பார்ப்போம். அது என்னோட த்ரீ திரிகிரக யோகம் அப்படின்னா மூன்று கிரகங்கள் இணைந்து ஒரு ராசியில் இருக்கிறது தான் திரிகிரக யோகம். அந்த யோகம் உங்கள் ராசிக்கு முழுமையான பலன்களை கொடுக்க போகுது. ஏன்னா அந்த யோகம் உங்களுக்கு ராசிக்கு ஒன்பதாம் இடம், அதாவது பாக்கியஸ்தானத்தில் இருக்குது. அந்த திரிகிரக யோகம்ன்றது மூன்று கிரகம் இணைந்து ஒரு ராசியில் இருக்கிறது. அப்படி மூன்று கிரகம் என்ன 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 என்னன்னு பார்த்தீங்கன்னா சனி பகவான், சூரிய பகவான் மற்றும் புதன் பகவான். புதன் பகவான் உங்கள் ராசிநாதன் மற்றும் நான்காம் அதிபதி, சூரியன் உங்களோட மூன்றாம் இடத்த அதிபதி, சனி பகவான் உங்களுக்கு எட்டு மற்றும் ஒன்பதாம் அதிபதி. இப்படி உங்களுக்கு ராசிக்கு வேண்டப்பட்ட மூன்று கிரகங்களுமே, அதாவது உங்கள் ராசிக்கு ராசிநாதனுக்கு நண்பர்கள்னு கூட சொல்லலாம் சனி பகவானும் சூரிய பகவானும். அப்படியே உங்கள் ராசிக்கு நண்பர்களான சூரியன், சனி, புதன் மூன்று ரா மூன்று கிரகங்களும் இணைந்து இந்த திரிகிரக யோ யோகத்தை ஏற்படுத்தி உங்கள் ராசிக்கு மிகச்சிறந்த பலன்களை கொடுக்க போகுது. எந்தெந்த வகையில் அப்படின்னா முயற்சி ஸ்தானம் அப்படின்னு சொல்லப்படுற மூன்றாம் இடம், உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்த அதிபதி சூரியன் ஒன்பதாம் இடத்துல இருக்கிறதுனால ஃபஸ்ட்டு உங்களோட பாக்கியஸ்தானம் ஆக்டிவேட் ஆகுதுங்க. சராசரியாக ஒரு மனிதனுக்கு என்ன என்னெல்லாம் பாக்கியங்கள் இதுவரையும் உங்களுக்கு தடைப்பட்டு இருந்ததோ அந்த பாக்கியங்கள் எல்லாமே உங்களுக்கு வருகின்ற நாட்களில் மெ படிப்படியாக உங்களுக்கு நிறைவேற போகுது. பாக்கியங்கள்னு சொல்லப்படுற திருமண பாக்கியம், குழந்தை குழந்தை பாக்கியம், அப்புறம் வேலை இல்லாதவங்களுக்கு வே படிச்சுட்டு வேலை இல்லாதவங்களுக்கு உத்தியோகம் கிடைக்கிறது. உத்தியோகம் கிடைச்சாலுமே பண வரவு இல்லாமல் இருக்கிறது, சம்பள உயர்வு இல்லாமல் இருக்கிறது, வீட்டில் சந்தோஷம் இல்லாமல் இருக்கிறது, குடும்பத்தில் ஒரு முன்னேற்றம் இல்லாமல் இருக்கிறது. இது எல்லாமே வருகின்ற நாட்களில் உங்களுக்கு படிப்படியாக சரியாக போகுது. நீங்கள் எதிர்பார்த்த எல்லா விஷயங்களுமே உங்களுக்கு நடக்க போகுது. எல்லா தடைகள், மு முக்கியமாக வந்து தடைகள் எல்லாமே சுக்குநூறாக உடைய போகுது. எந்தெந்த விஷயங்கள்லாம் இதுக்கு முன்னாடி நீங்கள் தடைகளை சந்திச்சுக்கிட்டு இருந்தீங்களோ அந்த தடைகள் எல்லாமே படிப்படியாக குறைய போகுது. நீங்கள் எதிர்பார்த்த எல்லா விஷயங்கள்லையுமே உங்களுக்கு வெற்றி கிடைக்க போகுது. நீங்கள் முயற்சி செய்கிற, முக்கியமாக நீங்கள் முயற்சி செய்கிற எல்லா விஷயங்கள்லையுமே உங்களுக்கு சக்ஸஸ் கிடைக்க போகுது. சூரிய பகவானை எடுத்துக்கிட்டிங்கன்னா சூரிய பகவான் ஒரு தலைமை கிரகம், சனி பகவான் ஒரு தொழில்காரகன் அப்படின்னு சொல்லுவாங்க. புதன் பகவான் ஞானத்துக்கான கிரகம், சரியா? அறிவு, புத்திசாலித்தனம், இதுக்கு எல்லாமே புதன் பகவான் தான். நேச்சராகவே புதன் மற்றும் க சாரி Mithunam மற்றும் கன்னிராசிக்காரங்க ஞானத்துடனும் புத்திசாலியாகவுமே இருப்பாங்க இயற்கையாகவே. சரி, இப்படி மூன்று கிரகங்கள் இணைகிறதுனால நீங்கள் செய்கிற தொழிலில் உங்களுக்கு தலைமை பொறுப்பு கிடைக்கும். நீங்கள் செய்கிற தொழிலோ இல்லை உத்தியோகமோ உங்களுக்கு தலைமை பொறுப்பு கண்டிப்பாக வருகின்ற நாட்களில் மேனேஜிங் போஸ்ட் உங்களுக்கு கிடைக்கும். அதுவும் உங்களோட புத்திசாலித்தனத்தை நீங்கள் பயன்படுத்தி உங்கள் தொழிலையோ இல்லை உங்கள் உத்தியோகத்திலையோ உங்களோட புத்திசாலித்தனத்தையும் அறிவையுமே பயன்படுத்தி அந்த காரியத்தில் வெற்றி பெற்று பாராட்டுக்களை வாங்கி மேலும் உங்களுக்கு மேனேஜிங் போஸ்ட், அதாவது தலைமை பதவி கிடைக்கிறதுக்கு கூட வாய்ப்புகள் ஏற்படும். உயர் படிப்புக்காக முயற்சி செய்து கொண்டிருக்கிறவங்களுக்கு இது ஒரு நல்ல காலகட்டமாக இருக்கும். பிஜி, பிஹெச்டி இந்த மாதிரியான உயர் படிப்பு படிக்கிறதுக்கு ஒரு சிறந்த வாய்ப்புகள் உங்களுக்கு இந்த வருகின்ற நாட்களில் ஏற்படும். தொழில் பண்ணுறவங்களுக்கு தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றமும் லாபமும் கிடைக்கும். அது மாதிரி தொழிலில் எக்ஸ்டெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு சிறந்த காலகட்டம். அதாவது பிரான்ச்சஸ் வந்து ஆரம்பிக்கணும், பிஸ்னஸை வந்து நெக்ஸ்ட் லெவலுக்கு கொண்டுட்டு போகணும், புதிய புதிய டெக்னாலஜியை இம்ப்ளிமெண்ட் பண்ணணும், பிஸ்னஸை அப்டேட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு சிறந்த காலகட்டமாக பார்க்கப்படுது. ஆட்டோமொபைல், மிஷினரிஸ், ஸ்பேர் பார்ட்ஸ், அதாவது வண்டி வாகனம், ஆட்டோ வெஹிக்கிள்ஸோட ஸ்பேர் பார்ட்ஸ் விற்கிறவங்க, இரும்பு சம்மந்தப்பட்ட தொழில் பண்ணுறவங்க, இவங்க எல்லாத்துக்குமே வருகின்ற நாட்களில் நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். தொழில் செய்கிறவங்களுக்கு நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு நல்ல ஒரு பணவரவு கிடைக்கும். இப்போது ரெண்டாவது யோகத்தை பற்றி பார்ப்போம். ரெண்டாவது யோகம் வந்து பரிவர்த்தனை யோகம். உங்கள் ராசிக்கு ஐந்து மற்றும் பன்னிரெண்டாம் அதிபதியான சுக்கிரன் மற்றும் உங்கள் ராசிக்கு ஏழு மற்றும் பத்தாம் அதிபதியான குரு தங்களுக்குள்ள வீடுகளை இடம் மாற்றி பரிவர்த்தனை யோகத்தில் இருக்காங்க. அதாவது உங்கள் ராசிக்கு பத்து மற்றும் பன்னிரெண்டாம் இடத்துல குரு சுக்கிர பரிவர்த்தனை யோகம் நடந்திருக்கு. இந்த யோகத்தினால என்னென்னலாம் பலன்கள் கிடைக்கும் அப்படின்னா, பத்து மற்றும் பன்னிரெண்டாம் ஸ்தானம் வலுப்பெறுது. சரியா? எந்த விதத்தில் அப்படின்னா சுபகாரியங்கள் நடக்க போகுதுங்க. பன்னிரெண்டாம் ஸ்தானம் எப்பெல்லாம் வலுப்பெறுதோ விரயங்கள் ஏற்படும். அதுவும் இப்போது பரிவர்த்தனை யோகம் பெற்று அது சுப விரயமாகவே உங்களுக்கு இருக்கும். அதனால இவ்வளவு நாளாக சுபகாரியங்கள் நடக்கணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தவங்களுக்கு வருகின்ற நாட்களில் அந்த நல்ல காரியங்கள் எல்லாமே நடந்து உங்களுக்கு சுப விரயங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. முக்கியமாக தொழில் பண்ணுறவங்களுக்கு தொழிலை அடுத்த லெவலுக்கு கொண்டு போகிறதுக்கான ஏற்பாட்டுக்களை செஞ்சு அதன் மூலியமாக காசு பணம் விரயமாகிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது.
அப்படி நீங்கள் அடுத்த லெவலுக்கு உங்கள் பிஸ்னஸை நீங்கள் கொண்டுட்டு போகணுன்னு முயற்சியில் ஈடுபட்டாலுமே அது நல்ல விதமாகவே உங்களுக்கு இருக்கும். அது உங்களுக்கு லாபத்தையே கொடுக்கும். உங்கள் ராசிக்கு ஐந்தாம் அதிபதியும் சுக்கிரன் தான். அந்த சுக்கிரன் இப்போ உச்சம் அடைகிறதுனால பூர்வ புண்ணியஸ்தானம் வலுப்பெறுதுங்க. அப்படின்னா ரொம்ப நாளாக பூர்வீக சொத்துக்காக முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு தடைகளும் தாமதங்களும் ஏற்பட்டிருந்திருக்கலாம். அந்த தடைகளும் தாமதங்களுமே வருகின்ற நாட்களில் படிப்படியாக குறைய போகுது. பூர்வீக சொத்துக்கள் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு அற்புதமான வாய்ப்புகள் ஏற்படும். குழந்தைகள் வழியில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். இதுவரையுமே குழந்தைகளால் உங்களுக்கு சில சில பிரச்சனைகள் ஏற்பட்டாலுமே அந்த பிரச்சனைகள் எல்லாமே சரியாக போகுது. குழந்தைகள், அதாவது உங்கள் குழந்தைகள் தொழில் செய்யணும்னு நினச்சாலுமே இந்த வருகின்ற நாட்களில் அதுக்கான வாய்ப்புகள் ஏற்பட்டு தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் அடையக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். மேலும் நீண்ட நாளாக நீங்கள் ஆசைப்பட்டுக்கிட்டு இருக்கிற விஷயங்கள் வருகின்ற நாட்களில் நிறைவேறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. சுக்கிரன் குரு பரிவர்த்தனை ஆகிறதே மிகப்பெரிய யோகம்தான். இந்த யோகம் பன்னிரெண்டு வருஷத்துக்கு ஒரு முறை தான் நடக்கும். அப்படி குருவும் சுக்கிரனும் பரிவர்த்தனை ஆகிறது. குரு எப்படின்னா, குரு பகவானை நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா நேர்மையான வழியில் ஒருத்தவங்க உத்தியோகமோ தொழிலோ செய்கிறாங்கன்னா அவங்க உழைப்புக்கேற்ற பணத்தை கொடுப்பாரு. உங்களோட தேவைக்கு மீறி நீங்கள் பண வரவை எதிர்பார்க்கலாம். எனக்கு காசு பணம் அதிகமாக வேணும், நான் இவ்வளோ இவ்வளோலாம் சொத்துக்கள் சேர்க்கணும், அதனால எனக்கு இவ்வளோ காசு பணம் வேணும் அப்படின்னு நீங்கள் தேவைக்கு மீறி நினச்சாலுமே குரு பகவான் வலுத்த ஜாதகருக்கு நேர்மை வழியில் நீங்கள் தொழில் செஞ்சாலுமே உத்தியோகம் செஞ்சாலுமே உங்களுக்கு பண வரவு அவ்வளோவா கிடைக்காது. ஆனால் சுக்கிர பகவான் ஒரு ஜாதகருக்கு வலி வலிமையாக இருந்தால் அவர் குறுக்கு வழியில் ஒரு தொழிலோ உத்தியோகமோ செஞ்சாலுமே, அதாவது அது நேர்மை இல்லாத வழியில் செஞ்சாலுமே அவங்களுக்கு அவங்க எதிர்பார்த்த அளவு பண வரவை கொடுப்பாரு. அதிக சொத்துக்கள் சேர்க்க சே சேர்க்கக்கூடிய ஒரு யோகத்தை சுக்கிர பகவான் கொடுப்பாரு. அப்படிப்பட்ட இரு சுபர்கள் பரிவர்த்தனை ஆகிறதுனால நீங்கள் நேர்மை வழியில் தொழில் செஞ்சுக்கிட்டு இருந்தாலுமே நீங்கள் எதிர்பாராத அளவுக்கு பண வரவு ஏற்பட்டு இரு இதுவரையுமே நீங்கள் சொத்துக்கள் வாங்கணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தீங்கன்னா அந்த மாதிரியான சொத்துக்கள் வாங்குகின்ற யோகத்தை இந்த பரிவர்த்தனை பெற்ற கிரகங்கள் உங்களுக்கு கொடுக்கும். மேலும் அலைச்சல் செஞ்சு தொழிலும் உத்தியோகம் பார்க்குறவங்களுக்குமே வருகின்ற நாட்களில் பண வரவு அதிகரிக்குங்க. இன்சென்டிவ், போனஸ் இப்படிப்பட்ட பல வகையில் உங்களுக்கு பணம் கிடைக்கும். சரி, இப்போது மூன்றாவது யோகத்தை பற்றி பார்ப்போம். மூன்றாவது யோகம் அப்படின்னா கிரகமாளிகா யோகம். கிரகமாளிகா யோகம் அப்படின்னா கிரகங்கள் மாலை போல அணிவகுத்து இருக்கிறது தான் கிரகமாளிகா யோகம். உங்கள் ராசிக்கு அப்படியே பின்னா பின்னாடி இருந்து ஒரு அஞ்சு ராசிக்கு பின்னாடி இருந்துன்னா கும்பராசியில இருந்தே கும்பராசி, மீனம், மேஷம், ரிஷபம், Mithunam இப்படி அஞ்சு ராசியில் கிரகங்கள் வரிசையாக அணிவகுத்து இருக்கிறது தான் இந்த கிரகமாளிகா யோகம். அப்படி எத்தனை கிரகங்கள் இருக்குதுன்னா எட்டு கிரகங்கள் இருக்குது. சரியா, ஏழு கிரகங்கள் தான் இருக்குது. சந்திர பகவான் பதினைந்து நாட்களுக்கு ஒரு தடவை இந்த கிரகமாளிகா யோகத்தில் போய் சேருவார். அதனால் கூட்டி குறைச்சி பார்க்கும்போது எட்டு கிரகங்கள் உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல இருந்து அணிவகுத்து இந்த கிரகமாளிகா யோகத்தை ஏற்படுத்தி உங்கள் ராசிக்கு மிகப்பெரிய சிறந்த பலன்களை ஏற்படுத்துது. எந்தெந்த விதத்தில் நாம் எல்லா விதத்துலேயுமே வெற்றி கிடைக்க போதுங்க. நீங்கள் செய்கிற எல்லா காரியங்கள்லையுமே வெற்றி கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்த்த வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய பேரு, புகழ், அந்தஸ்து, மரியாதை, கௌரவம், சொத்து சுகங்கள் சேர்க்கறதுக்கான வழிகள் இது எல்லாமே படிப்படியாக நிறைவேற போகுது. அதாவது படிப்படியாக இந்த வாய்ப்புகள் எல்லாமே வருகின்ற நாட்களில் உங்களுக்கு கிடைக்க போகுது. இதை நீங்கள் புத்திசாலித்தனமாக பயன்படுத்திக்கிட்டிங்கன்னா இந்த யோகங்கள் உங்களுக்கு முழுமையாக வருகின்ற நாட்களில் உங்களுக்கு கிடைக்கும். மொத்தத்தில் இந்த முத்தான மூன்று யோகத்தால் வாழ்க்கையில் வளர்ச்சி அடையக்கூடிய அடுத்தடுத்த முயற்சிகளை செஞ்சு ஒரு முன்னேற்ற பாதைக்கு கொண்டு போகக்கூடிய வாய்ப்புகளை வருகின்ற நாட்களில் ஏற்படுத்துது. எனவே அனைவரும் அனைத்து வளமும் செல்வமும் பெற்று வாழ்க வளமுடன். இந்த வீடியோ பதிவு, இந்த கருத்துக்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரியான ஜோதிடம் மற்றும் Aanmeegam சார்ந்த தகவல்களை தொடர்ந்து கேட்குறதுக்கு நம்மளோட ஆன்மீக பேச்சு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.